தமிழகத்தில் எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, வழிப்பறி என நாள்தோறும் எண்ணற்ற குற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. இவை அனைத்திற்கும் ஒற்றை காரணம் ஆளும் அதிமுக அரசும் அதற்கு கீழ் இருக்கும் காவல்துறையும் என்று சந்தேகமே இல்லாமல் கூறலாம். மதுக்கடையை வெளிப்படையாகவும் மாதுக்கடையை மறைமுகமாகவும் திறந்து வைத்து கொட்டமடிக்கும் ஆட்சியாளர்கள் தற்போது குட்கா, பான் மசாலா உள்ளிட்ட போதைப் பொருட்களின் விற்பனையை அமோகப்படுத்தியுள்ளனர். கடந்த 2013ஆம் ஆண்டு ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தபோது 110 விதியின் கீழ் நிக்கோட்டின் கலந்த குட்கா, பான் மசாலா கலந்த புகையிலை போன்ற போதைப் பொருட்களை விற்கவும் இருப்பு வைக்கவும் தடை விதிக்கப்பட்டது. ஆனால் அப்போதும் சரி இப்போதும் சரி தடைக்கு தடையை போட்டுவிட்டு கடைக்கு கடை போதைப் பொருட்களின் விற்பனை நடந்து வருகின்றன. டெல்லி, உத்தரப்பிரதேசம், கர்நாடகா உள்ளிட்ட வெளி மாநிலங்களிலிருந்து ரயில்கள் மூலம் சென்னைக்கு மூட்டை மூட்டையாக வந்து இறங்கும் குட்காவை எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் விற்பனை செய்ய அதிகாரிகள் முதல் அமைச்சர்கள் வரை கோடிக்கணக்கில் லஞ்சம் பெறுகின்றனர். குறிப்பாக சுகாதாரத்துறை அமைச்சர் குட்கா விஜயபாஸ்கர், முன்னாள் அமைச்சர் ரமணா, காவல்துறை டிஜிபி ராஜேந்திரன், முன்னாள் காவல் ஆணையர் சார்ஜ் என லஞ்ச பேர் வழிகளின் பெயர் பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. டெல்லியிலிருந்து கன்னியாகுமரி வரும் நிஜாமுதீன் திருக்குறள் விரைவு ரயிலிலேயே அதிகமாக குட்கா கடத்தப்படுகின்றது. ஆனால் இதனை அறிந்தும் எந்த ஒரு அதிகாரிகளும் நடவடிக்கை எடுப்பதில்லை. GST போன்ற வரிகள் ஏதுமின்றி சென்னையில் மட்டும் மாதத்திற்கு 3 கோடி ரூபாய்க்கு மேல் குட்கா விற்பனையாகுவதாக தகவல்கள் கூறுகின்றன. தமிழகம் முழுவதும் 100 கோடியை தாண்டும் என்றால் நாடு முழுவதும் எத்தனை கோடி என்பதை எண்ணி பாருங்கள். பீடி, சிகரெட், புகையிலை உள்ளிட்ட பொருட்களால் ஆண்டொன்றுக்கு 10 லட்சம் பேர் பரிதாபமாக உயிரிழக்கின்றனர். இதுபோன்ற செய்திகளை அறிந்தும் எதை பற்றியும் கவலைப்படாமல் காலம் கடத்துகிறது அதிமுக அரசு.
தமிழகத்திலே குட்கா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் தடை செய்யப்பட்டுள்ளதாக தமிழக அரசு சொல்கிறது. ஆனால் தங்குதடையின்றி எல்லா சந்து பொந்துகளிலும் தெருக்களிலும் கல்லூரி பள்ளி வாசலிலும் குட்கா விற்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது, போதைப் பொருட்கள் விற்கப்படுகின்றன என்று சொல்லப்போனால் இந்த அரசுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் அமைச்சருக்கும் லஞ்சம் கொடுக்கிறார்கள் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் இவர்கள் பங்களிப்போடு தான் நடைபெறுகிறது என்று சொல்கிறேன். ஏனென்றால் இந்த அரசே டாஸ்மாக் விட்டு தான் பிழைப்பை நடத்த வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருக்கிறது. ஒவ்வொரு சந்துக்கும் பொந்துக்கும் டாஸ்மாக் விற்கக்கூடிய இந்த அரசு எப்படி குட்காவையும் போதைப் பொருட்களையும் ஒழிக்கும், ஒழிக்காது என்பதுதான் உண்மை. சொல்லப்போனால் அங்கிருந்து நிஜாமுதீன் எக்ஸ்பிரஸிலே வருகிறது என்று சொல்கிறார்கள். அங்கு இருந்து பல்வேறு லாரிகள் மூலமாக, கண்டெய்னர் மூலமாக பிரித்து செல்லப்படுகிறது. இன்று சொல்ல போனால் கடந்த 2 மாதங்களில் மட்டுமே 10 இடங்கள்ல வந்து குட்கா பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. அப்படின்னா இந்த அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது?
நேற்று முன்தினம் கூட வந்து பார்த்தோம் என்று சொல்ல போனால் அம்பத்தூரிலும் எண்ணூரிலும் இந்த குட்கா பறிமுதல் செய்கிறார்கள் என்று சொல்ல போனால் குட்காவை அங்கிருந்து அனுப்பும் போது பிடிக்கிறதுக்கு வக்கு கிடையாதா? அது மட்டும் இல்லாம இந்த குட்காவை பறிமுதல் என்பது மக்களை ஏமாற்றுகின்ற செயல். நாங்கள் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம், இந்த உளவுத்துறை போலீசும் மற்ற போலீஸ் படையும் எதற்கென்று சொல்ல போனால் எதிர்கட்சிகளையும் எங்களை போன்ற இயக்கங்களையும் ஒடுக்குவதற்காக தானே தவிர போதைப் பொருட்களையும் குட்காவையும் பறிமுதல் செய்வதற்காக அல்ல.
தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் தடையின்றி கிடைப்பதும் அத்தியாவசியங்கள் தட்டுப்பாட்டுடன் கிடைப்பதும் தமிழகத்தை தவிர வேறு எந்த மாநிலத்திலும் நடக்காத அவலம். இதுவும் கடந்து போகும் என்பது அதிமுகவினரின் சவடாலாக இருக்கலாம். ஆனால் அவர்களால் அல்லல் படும் மக்களின் மனதில் எதுவுமே மறந்து போகாது என்பதே உண்மை. பாறையை வெடிவைத்து தகர்த்துவது போல அதிமுகவின் அடாவடி ஊழல் ஆட்சியை மக்கள் விரைவில் தகர்த்தெறிவார்கள் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக செய்தியாளர் சதீஷ் மற்றும் TN பிரபு.